கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவை அறிந்து கொண்டவர்களாகிய நாம் அனைவரும் நறுமணம் வீசுகின்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இல்லையேல் மற்றவர்கள் நம்மை எப்பொழுதுமே பழி சொற்களுக்கும் விமர்சனங்களுக்கும் தேவனுடைய நாமம் நம் மூலமாக இன்றைக்கு வீணிலே வழங்கப்படுவதற்கு காரணமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? வேதத்திலே ஏலி என்கின்ற ஒரு ஊழியக்காரரை நன்கு அறிந்திருப்போம் இல்லையா? ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தை தியானிக்கிற பொழுது தெரியும், அந்த தேவ மனிதன் கர்த்தரை அதிகமாக நேசித்தார். தம்மை தேடி வந்தவர்களுக்கும் தேவ வார்த்தைகளையும் ஆறுதலையும் கொடுக்கிறதுக்கும் அவர் தவறல்ல. அன்னாள் ஏலியை நம்பி விட்டு விட்டு போன அந்த சாமுவேலையும் அவர் தேவனுக்குள்ளே வளர பண்ணுவதற்கு ஒரு கருவியாக செயல்பட்டார். எல்லாம் சரிதான். ஆனா ஏலியின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் நிலைமை என்ன? அவங்களுடைய பரிசுத்த வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, தேவ சமூகத்துக்கு முன்பதான ஒரு வாழ்க்கை எப்படி இருந்தது? எல்லோருமே வந்து குறை சொல்லத்தக்க அளவிற்கு அவர்களுடைய அவர்களை அமர்த்தியிருந்த அந்த பொறுப்பை அந்த ஸ்தானத்திலும் சரி, எல்லாவற்றிலும் நீதி கேடு, தேவன் வெறுக்கின்ற சுபாவங்கள், கர்த்தருடைய நாம தூஷிக்கப்படத்தக்கதான ஒரு வாழ்க்கை, இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில் பிள்ளைகளுடைய வாழ்க்கை அமைந்ததல்லவா? அப்போ ஏலி ஏன் தன் பிள்ளைகளை தேவனுக்கு பயப்படுகிற ஒரு பயத்திலே வளர்க்க தவறினார்? பிறருக்கு போதனை செய்தார், மற்றவர்களுக்கு தேவ அன்பை வெளிப்படுத்தினார். ஆனால் தேவன் அவரை நம்பி குடும்பம் குடும்பத்தை நடத்துகின்ற ஒரு ஊழியத்தையும் அவர் கொடுத்திருந்தார் இல்லையா? அந்த பிள்ளைகளை கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு வார்த்தைகளின்படி வாழ செய்வதானாலும் சரிதான், பரிசுத்த வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து பரிசுத்தத்தை விரும்புகின்ற ஒரு வாழ்வானாலும் சரிதான், அவர்கள் இருக்கின்ற பொறுப்பை உண்மையோடும் நன்மையோடும் காத்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைமைகளானாலும் சரிதான், அதுல அவங்க சரியாக இருப்பதற்கு ஏலி ஏன் அவர்களை பழக்குவிக்கவில்லை? ஏன் கண்டிக்கவில்லை? சின்ன வயதிலே இருந்தே தவறுகள் செய்வதை அவர் நிச்சயமாக பார்த்திருப்பார் இல்லையா? ஏன் கண்டிக்கல? தவறு செய்து கீழ்ப்படியாமையின் போது அதற்கேற்ற தண்டனைகளை ஏன் அவர் கொடுக்கல? இதை ஏன் இப்படியான காரியங்களை செய்கிற பொழுது ஏன் ஏன் என்ற கேள்விகள் அநேக எழும்புகிறது இல்லையா? அதே வேளையில் ஏலினுடைய வாழ்வின் முடிவும் சரிதான், அவங்க பிள்ளைகளுடைய முடிவும் சரிதான். எப்படி அமைந்தது? அன்பு ஜனமே, வேதனையும் வலியும் போராட்டமும் நிறைந்த ஒரு வாழ்க்கை அல்லவா முடிவாக அமைந்தது. அப்படியானால் இத்தனை நாட்கள் செய்த ஊழியத்திற்கு என்ன பிரயோஜனம் கிடைத்தது? இவ்வளவு நாட்கள் தேவனுடைய வார்த்தையை போதித்த அந்த போதனைகளுக்கு என்ன நன்மை அவர் பெற்றுக்கொண்டார்?
அந்த நன்மைகள் கிடைக்காமல் போனதற்கு தேவன் அல்ல காரணம், ஏலிதான் காரணம், அவர்களுடைய பிள்ளைகள் தான் அதற்கு காரணம். என் அன்பு ஜனமே, மற்றவர்களுக்கு போதிக்கிற நாம் இன்றைக்கு ஆகாத ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நம்முடைய அகத்தின் வாழ்க்கை இருக்குமே ஆனால் அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் விரும்புகிறவரும் அல்ல என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு ஊரார் எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா, அவங்க ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுகிறாங்க, சொந்த வாழ்க்கையை பாருங்க, அவங்களுடைய பிள்ளைகளை பாருங்க, குடும்பத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பேசத்தக்க அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கிறது தேவனுக்குள், கிறிஸ்துவுக்குள்? சற்று ஆராய்ந்து பாருங்க. நம்ம ஒரு ஆலயத்துல பொறுப்புல இருக்கலாம், ஒரு ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு பணியில தேவன் நம்மை அமர்த்தி இருக்கலாம். எந்த பணியை கொடுத்திருந்தாலும் நம்மளுடைய இன்றைக்கு நம்மை நம்பி கொடுத்த நம்முடைய சொந்த குடும்பத்தை இன்றைக்கு தேவனுக்குள் நம்மால் நடத்த முடிகின்றதா? தேவனுக்குள்ளாக இருக்கின்றார்களா? சற்று ஆராய்ந்து பாருங்க. ஒரு ஆசிரியர் ஆகட்டும், ஆசிரியர் இன்றைக்கு அநேக தன் தன் பக்கத்துல வருகிற பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கறாங்க, நல்ல புத்திமதிகளை சொல்லி கொடுக்கறாங்க, எதிர்காலத்துல இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில நீங்க இருங்கன்னு கற்றுக் கொடுக்கறாங்க, அறிவுரை புகட்டுறாங்க, ஆலோசனை சொல்றாங்க. ஆனா அநேக ஆசிரியர்களுடைய சொந்த குடும்பத்தை பார்த்தோம்னா அவங்க பிள்ளைகளுடைய நடைமுறைகள், அவங்க குடும்பத்தை நடைமுறைகள் முற்றிலுமே எதிர்மறையானதாக இருக்கும். அங்கே நேர்மறையான கருத்துக்களை சொல்லுவாங்க, ஆனா இவங்களுடைய பின்னணி மிகுந்த ஒரு எதிர்மறையானதாக இருக்கும். அநேக இடங்களிலே பார்க்க முடிகிறது. என் அன்பு ஜனமே, நம்ம எப்பொழுது மற்றவர்களுக்கு போதிப்பது மட்டும் ஒரு ஊழியம் அல்ல. நாம் முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அதனை போதிக்கின்ற பொழுது அவைகளையும் பார்த்து மற்ற ஜனங்கள் தேவனுக்குள்ளாக கடந்து வருவார்கள் என்பதனையும் நன்கு அறிந்து கொள்ள நம்முடைய நற்சாட்சி எல்லோருக்குமே தெரிந்ததாக இருக்க வேண்டும். அன்பு ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே இப்படி செய்யுங்க, இப்படி வாழுங்கன்னு வார்த்தைனால் மட்டும் அவர் சொல்லிவிட்டு போகல. அவருடைய வாழ்க்கையே அப்படிதான் இருந்துச்சு. அவர் முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சு இல்லையா? இன்னைக்கு நம்ம முன்மாதிரியாக இருக்கின்றோமா? ஏலியை பார்த்து நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் அவங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அவருடைய முடிவு எல்லாமே எல்லாமே எதிர்மறையாக அமைந்தது. ஊழியம் நேர்மறையானது, ஆனா அவங்க வாழ்க்கையின் கருத்துகள் அத்தனையுமே எதிர்மறையானது. அப்போ எங்கே அங்கே கர்த்தருடைய நாமம் மகிமை அடைய முடியும்? எப்படி நற்சாட்சி நறுமணம் அங்கே வெளிப்பட முடியும்? ஆராய்ந்து பார்ப்போம், சிந்தித்து பார்த்து நம்முடைய செயல்களை மாற்றி அமைத்து தேவன் விரும்புகின்ற ஒரு நறுமணம் வீசுகின்ற ஒரு நற்சாட்சி வெளிப்படுத்துகின்ற ஒரு முன்மாதிரி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மையும் நம்மை சுற்றிலும் இருக்கின்றவர்களையும் அதற்குள்ளாக செயல்படுத்த முற்படுவோம். அதன் மூலம் நிச்சயம் அவருடைய நாமம் மகிமையடையும். நம்முடைய முடிவும் கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கும். நம்முடைய நம்முடைய பாவங்களினால் நம்ம முடிவில் சிக்ஷிக்கப்படுகிறோம் இல்லையா?
ஆகையினால் நம்ம தண்டனைக்கு தப்புவித்துக் கொள்ள வேண்டுமானால் நம்முடைய வழிகளும் அதற்கேற்றதாக அமைத்து கொள்ள வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் எங்களை தகப்பன், தாய், ஏதோ ஒரு நிலையிலே ஒரு ஆசிரியர், ஒரு மருத்துவர், ஒரு ஊழியர், ஏதோ ஒரு ஸ்தானத்திலே ஒரு பொறுப்பாளர்களாக நீர் எங்களை அமர்த்தி இருக்கலாம்ப்பா. என்னதான் நாங்கள் உலகத்திலே ஒரு பொறுப்பாளர்களாக ஒரு வேலையை நாங்கள் செய்து கொண்டிருந்தாலும் நாங்கள் குடும்பம் என்கின்ற ஒரு நிலைமையில் ஒரு தாயாக தகப்பனாக எங்களை நம்பி நீர் கொடுத்த குடும்பம் எங்களை சுற்றிலும் இருக்கிறதப்பா. அவர்களையும் கிறிஸ்துவுக்குள் நடத்துகின்ற அப்ப ஒரு பொறுப்பு எங்களுக்கு நன்றாகவே அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதனை நாங்கள் நன்கு அறிந்திருக்கின்றோம். ஏலி என்கின்ற ஊழியக்காரர் அதிலே தவறினார் என்பதனை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆகையினால் நாங்கள் அப்பேற்பட்ட ஒரு தவறுகளை இழைத்து முடிவிலே வேதனையை சம்பாதித்துக் கொள்ளாதபடிக்கு கண்டிப்போடும் நிச்சயத்தோடும் பொறுப்போடும் உண்மையோடும் தேவனுடைய வார்த்தைகளை அப்பா உணர செய்து எங்களை சுற்றிலும் இருக்கின்றவர்களை தேவனுடைய ரட்சிப்புக்கு நேராக நடத்துகின்ற ஒரு ஸ்லாக்கியத்தையும் ஒரு பலனையும் ஒரு திடனையும் ஒரு அப்பா விசுவாசத்தையும் தேவன் எங்களுக்குள் உருவாக்கும்படியாக உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் கெஞ்சுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.